புபிலியும் மெலித்தா தீவும். பவுலும் அவரோடு கப்பலில் பயணம் செய்தவர்களும் மெலித்தா தீவில் வந்தபோது அந்த தீவு மக்கள் அங்கு வந்த அனைவருக்கும் பாராட்டின அன்பு மிகவும் பெரியதாக இருந்தது. அந்த தீவின் முதலாளி புபிலியு. இவர் அனைவரையும் ஏற்றுக்கொண்டு 3 நாட்கள் அவர்களை அன்போடு விருந்தோம்பல் செய்தார். அவரது அப்பா ஜுவரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வேதனைப்பட்டு கொண்டிருந்த போது பவுல் அவரிடத்திற்கு சென்று ஜெபம் பண்ணி அவர் மேல் கைகளை வைத்து அவரை குணப்படுத்தினார். இதனால் அந்த தீவிலிருந்த இன்னும் பல வியாதியஸ்தர்களும் பவுலின் மூலமாக குணமாக்கப்பட்டார்கள். பவுலும் அவரோடு இருந்த மக்களும் மெலித்தா தீவில் இருந்தது வரை அங்கிருந்த மக்களினாலும் புபிலிவினாலும் நன்முறையில் மதிக்கப்பட்டார்கள். அவர்கள் அந்த தீவை விட்டு போகும்போது தேவையான பொருட்களையும் கொடுத்து அனுப்பினார்கள். புபிலியு மற்றும் மெலித்தா தீவு மக்கள் கடவுளின் ஊழியக்காரரை போஷித்து கனப்படுத்தியதினால் ஆண்டவரும் அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களை மேன்மைப்படுத்தினார் என்பதை இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது.